அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற சாரீ எல்லாமே வந்து செட்டிநாடு காட்டன் சாரீ. இது பியூர் காட்டன் சாரீ தான். இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. உங்களுக்கு அழகான ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்லா அகலமான பார்டராக இருக்கும். ஒவ்வொரு கலரும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரெண்டு கலர் காம்பினேஷனில் இருக்கும். இந்த சாரீ வந்து வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். இதில் ரன்னிங் ப்ளவுஸ் கிடையாது. உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னா நீங்கள் கலம்காரி ப்ளவுஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு மேட்சான ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. வேணும்னா வாங்கிக்கலாம், வேண்டாட்டா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இதில் எவ்வளோ வகையான கலர் இருக்குது, எத்தனை வகையான டிசைனில் இந்த சாரீ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு தெரியும். ஏன்னா பார்டர் வந்து ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும். கண்டிப்பாக இந்த சாரீ நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணீங்கன்னா இது ஒரு பட்டு சாரியோட லுக்கில் தான் இருக்கும். ஏன்னா ஜரி பார்டர் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு அந்த பட்டோட லுக்கு கிடைச்சிரும். இது ஒரு ஃபங்க்ஷன் போடணுன்னா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போல்லாம் நமக்கு கல்யாண சீசன், அப்புறம் சம்மர், அந்த வெயிலோட சூடு அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் காட்டன் சாரீ யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். இந்த சாரீ யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறவங்க, வீட்டில் இருக்கவங்க, வயசானவங்க எல்லாருமே யூஸ் பண்ண முடியும். ஏன்னா இதோட டிசைன் சரி, கலர் காம்பினேஷனும் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருப்பாங்க. எல்லா ஏஜ் பீப்புளும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இது வரைக்கும் நான் இதே மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனல்ல சாரியை பற்றி வரும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன்லாம் ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் புதுசு புதுசாக சாரீ வகையை பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லைன்னா சாரியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இது மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இதுக்கு நீங்கள் ஸ்டார்ச் போட்டு யூஸ் பண்ணலாம், ஸ்டார்ச் வேண்டாம்னா நீங்கள் போடாமலும் யூஸ் பண்ணிக்கலாம். நார்மல் வாஷ் பண்ணிட்டு நல்லா நிழல்ல காய வச்சு நீங்கள் அயன் பண்ணி யூஸ் பண்ணாலே இந்த சாரீ ரொம்ப நாளைக்கு புதுசாக சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கலர் காம்பினேஷன் பாருங்க, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி டிசைனும் வித்தியாசமாக கொடுத்துருப்பாங்க. இதில் பார்க்குற ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு மாதிரியான கலர் காம்பினேஷனில் இருக்கும். அது மாதிரி டிசைனும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இதில் நிறைய சாரீ. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி எண்பது ரூபா தான். ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு இவ்வளோ கிராண்டான ஒரு சாரீ கிடைக்குது அப்படின்னா அதை யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு வேணும்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து மூணுலேருந்து நாலு நாளில் சாரீ உங்கள் கைக்கு வந்து சேர்ந்ததும், சாரீ கைக்கு வந்ததும் அதை ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்து வச்சுக்காங்க. அது ரொம்ப முக்கியம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.